பயன்படுத்தக்கூடிய அறிவு வேற, அதுக்கு பேர் ஒர்க்கிங் நாலேஜ்ங்கிறது வேற. அப்ப யோசிச்சு பாருங்க, இத்தனை மாதிரி இவ்வளவு ப்ராப்ளங்கள் வந்து நமக்கே இந்த நூற்றாண்டு இருக்குதுன்னா இது இன்னும் அதிகமா இருக்கும். அதனால நீங்க சக்சஸ்ஃபுல்லா வரணுங்கிறது பாத்தீங்கன்னா இந்த உளவியல் ரீதியான பல தடைகளை உங்ககிட்ட வந்து நான் சிம்பிளா தான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி டெஸ்ட், மனசை டெஸ்ட் பண்றதுக்கு நாற்பத்தி எட்டாயிரம் டெஸ்ட் இருக்குங்க. எவ்வளவு? உங்களுடைய திறமை, பேச்சு திறமை, சொல் திறமை, இதெல்லாமே டெஸ்ட் பண்ணி அதை ரெடி பண்ணிட்டோம்னா பெரிய லெவல்ல வர முடியும். நீங்க மாத்தக்கூடியது. அப்ப இந்த தனி மனிதனுடைய பிரச்சனை ஏற்படுதான், அதுக்கு பேர் தான் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்றோம். அப்ப ஸ்ட்ரெஸ் எதனால வருதுன்னு முன்னாடியே சொன்னோம்னா அழுத்தம், கல்வி, பொருளாதாரம், சமூக அந்தஸ்து, உளவியல் ஆரோக்கியம்ங்கிறது. உளவியல் ஆரோக்கியம் முன்னாடி இத்தனை பாயிண்ட் இருக்கு. இந்த மாதிரி வந்து உங்களுடைய ஒவ்வொரு காம்பனண்ட்டும் உங்களை நிறுத்திடுச்சுன்னா நம்ம வெளியில வர முடியாது. பணம் இருக்கும், ஆனா வெளியில வர முடியாது. சரிங்களா? அதுதான் உங்களுக்கு ஸ்ட்ரெஸ்ஸா வந்தது. அப்ப இனிமேல் வாழ்க்கையை நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது முதல்ல வந்து பணத்தை எவ்வாறு கையாளணும், உறவு எப்படி கையாளணும்னு சொல்லியாச்சு. அதே மாதிரி இனிமேல் எங்கேயாவது போனீங்கன்னா யாராவது பார்த்து என்ன பேசலின்னு நீங்க கவலைப்படக்கூடாது. ஏன்னா நம்மளை விட அவங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நிறைய இருக்கு. நீங்க மனசுல நினைச்சுக்கணும், நம்மள மாதிரி பாவம் இவ்வளவு பிரச்சனை அவருக்கு இருக்கும். இந்த பிரச்சனை எதுக்கு உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்க கல்யாணம் உங்க குழந்தைகளுக்கோ கல்யாணம் பண்ண பின்னாடி அவங்க வீட்டுல சம்மந்தின்னு இருப்பாங்கல்ல, இருப்பாங்கல்ல சம்மந்தி சொந்தக்காரங்களா இருப்பாங்கல்ல, நீங்க போய் யாருமே என்னை பார்த்து பேசல மதிக்கலன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா அவங்களுக்கு இதை விட பிரச்சனை அதிகமா இருக்கும். நீங்களா பார்த்து பேசிட்டீங்கன்னா சார் அவங்களுக்கு பேசவே தெரியல நீங்க சொல்ல மாட்டீங்க. ஏன்னா அவங்களுக்கு பேச தெரியாதுன்னு நீங்க தெரிஞ்சுக்க போறீங்க. அப்ப யாராவது வந்து உம்முன்னு இருந்தாங்கன்னா நீங்க முடிவு பண்ணிக்கணும், கையை கொடுங்க சார் அப்படின்னு பேசிட்டீங்கன்னா நீங்க சந்தோஷமாயிருவீங்க. என்ன அவர் வந்து வாலண்டியா பேசுற அவர் தப்பா நினைச்சா கரெக்டா நினைச்சாலும் நமக்கு அவசியமே இல்லை. நம்ம என்ன ஆயிட்டு ஃப்ரீ ஆயிட்டுமே இல்லையா? இனிமேல் சம்பந்தி எல்லாம் போய் முதல்ல போய் நீங்க பேசிட்டு வாங்க, உட்காருங்க, சாப்பிடுங்க, சந்தோஷமா இருங்கன்னு பேசிட்டீங்கன்னா நம்ம சம்பந்தி உண்மையிலேயே படிச்சு வருதா ஐயா.
வாங்க, சந்தோஷப்படுங்க. காசு பணம் இல்லாட்டி.
வீட்டுல பிரச்சனை என்னன்னா என்னங்க, இப்ப இந்த நாங்களே டீல் பண்றோம் சார். எழுபது வயசுல எங்க கன்சல்டிங் வரவங்களா இருக்காங்க. என்னன்னா ஒரு அம்மா சொல்லுது, ரெண்டு பிள்ளைகளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு மருமகன் வந்துட்டாரு, இவர் மாமனார் யார், இந்த அம்மா வீடு அம்மா வீடு வீட்டுக்காரு, பேசவே மாட்டேங்கிறாரு. என்ன சார் ட்ரீட்மெண்ட்டுக்கு எங்க கூட்டு வர்றாங்க. ட்ரீட்மெண்ட்டுங்கிறது மருந்து கொடுத்தால, மருந்து கொடுத்து மனசு மாத்த முடியுமா? அப்படின்னு என்ன செய்வாங்க, உங்க வீட்டுக்கார அம்மா பத்து மருந்து வாங்கிட்டு ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்துருக்கோம், அப்படிதானே? நீங்க என்ன செய்வீங்க, இருபது மாத்திரை வாங்கி அவங்க அம்மா கொடுத்துருவீங்க. அதனால மருந்து கொடுத்து மனசை மாத்தவே முடியாது. அப்ப இனிமேல் எல்லாம் நீங்க எல்லாம் மட்டும் அன்பா பழகுங்க. யாராவது பேசலின்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. ஏன்னா பேசலின்னு நீங்க தப்பா நினைக்கிறது உங்களுக்கு பிரச்சனை. ஏன்னா அவருக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும்ல, தயக்கம், அப்புறம் என்னது பயம், ஏதாவது கேள்வி கேட்டா நான் என்ன பதில் சொல்றது அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதுக்கடுத்து வந்து இன்னொன்னு என்ன பயம் இருக்கும், அச்சம் இருக்கும். அப்புறம் ஏதாவது பேசினா தப்பா நினைச்சுக்கோறான்னு தப்பா நினைச்சிட்டே இருப்பாங்க. சடங்குகள் சம்பிரதாயத்துல தேவையில்லாம நுழையவே வேண்டாம். ஏன்னா இந்த உலகம் வந்து நல்லா தெரிஞ்சுங்க, கடவுள் கோட்பாடுங்கிறது அறிவியல் கோட்பாடு. இந்த உலகம் அறிவியல்ல தான் இயங்கிட்டு இருக்கு, அறிவியல்ல தான் இயங்கிட்டு இருக்கு. அறிவியலுக்கு எதிராக செஞ்சோம்னா தவறு. அதனால நீங்க வந்து மகிழ்ச்சிகரமா இருக்கணும் அப்படிங்கிறத இன்னையிலிருந்து முடிவுபடுத்துங்க.